ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம உதயண்ணாவை டேக் பண்ணியிருக்காரு savukku shankar. அதாவது ஒரு பத்திரிகை செய்தியையும் கூடவே ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த பத்திரிகை செய்தியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆளும் தரப்பின் வாரிசு இடம் பொருள் ஏவல் தெரியாமல் இஷ்டத்துக்கு நடந்து கொள்ளும் விதம் முதன்மையானவரை ரொம்பவே சங்கடத்தில் ஆழ்த்தி இருக்கிறதாம். முதன்மையானவர் டெல்லிக்கு போயிருந்த நிலையில் வாரிசு இங்கிருந்து வீராவேசம் காட்டியதும் சங்கடத்துக்கு காரணமாம். ஏற்கனவே டெல்லியின் சாதக பாதகங்களை கண்டறிந்து சொல்ல சொல்லியிருந்த சீனியர் புள்ளிகளும் சொதப்ப முதன்மையானவரின் மொத்த கோபமும் வாரிசின் பக்கம் திரும்பிவிட்டதாம். ஏற்கனவே வாரிசின் பேச்சை கேட்டு இல்லத்து புள்ளி ஒருவரை ஒதுக்கி வைத்திருக்கும் நிலையில்தான் இவரின் நண்பர்களின் ஆட்டம் அதிகமானதாம். எல்லாம் சேர்த்து வாரிசுக்கு எதிராக முதன்மையானவரை ரொம்பவே ஆத்திரப்படுத்தி விட்டதாம். தென்னையை பெத்தா இளநீர், பிள்ளையை பெத்தா கண்ணீர் அப்படின்னு அந்த செய்தி போட்டிருக்காங்க. அதுக்கு தான் savukku shankar வந்து ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி உதயண்ணாவை டேக் பண்ணியிருக்காரு. இது பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அரசியல் பற்றிய செய்திகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.